நாங்கள் வெறுத்து எங்களுக்கு நாங்கள் இனிமேல் யூனியனுக்கு வரமாட்டோம்னு சொல்ல மாட்டோம். இது எங்களுடைய இடம், நாங்கள் பிறந்த இடம், வளர்ந்த இடம். ஆக நான் சொல்லிட்டு இந்த ஒரு எச்சக்கலைக்காக, எச்சக்கலைன்னே சொல்லலாம் கண்டிப்பாக. அடுத்தவங்க பணத்தை திருடுறவங்க வேற என்ன சொல்ல முடியும்?
சார், நாங்கள் மாஸ்டர், ஒரு நிமிஷம் மாஸ்டர்.
அடுத்தவங்க கொஞ்சம் பாரு, இதுக்காக நான் வெளியே விட்டு போய் இந்த யூனியன் நாங்கள் இருக்க மாட்டோம் சொல்லி வரமாட்டோம். ஏறக்குறைய ஒரு 80 லட்சத்துக்கு மேலே அவர்கள் வந்து அதில் வந்து சுருட்டிருக்காங்க. அந்த கணக்கெல்லாம் எங்கே தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்காகத்தான் மறுபடியும் நான் தலைவராக இருந்து சரி பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறுபடியும் வருவதற்கு ட்ரை பண்ணுறார். Ilaiyaraaja சொன்னால் என்னையா இது, இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நினச்சி பாருங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களில் Ilaiyaraaja தான் இந்த திரைப்பட உலகத்தின் இசைக்கு முக்கியமான ஆளாக இருக்கிறார். அவர் சொல்லி தினம் நீ பண்ணுறது சரியில்லை, இந்த மாதிரி 2 வருஷம் தான் 4 வருஷம் தான் ஒரு பதவி, அதுக்கு மேலே நீ நிற்பது சரியில்லைன்ற வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆள் சும்மா உட்காந்து கத்திட்டு இருப்பான். இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நல்லா யோசிச்சு பாருங்க. இதை நான் அண்ணாமலையிடம் ரிப்போர்ட் பண்ணேன். ரிப்போர்ட் பண்ணும்போது அண்ணாமலையிடம் சொல்லி, ஏன்னா இது பிஜேபியில் வேறு இருக்கார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலே வந்து மோடி, கீழே வந்து இவர் நாளைக்கு எலெக்ஷன் வாங்கன்னு சொல்லி போட்டு அப்போ மோடிக்கு அப்புறம் இவர் தானா? இதுக்கு போய் Ilaiyaraaja, ஏ நீ மனுஷனாயா, நீ இவ்வளோ சம்பாதிச்சு கட்டி குடியான்னு சொல்லுவீங்களா? இப்போ அந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் மாற்றி கட்டணும்னு சொல்லி Ilaiyaraaja வந்து பணம் கொடுத்து கட்டுறதுக்கு ஒத்துட்டு எல்லாம் சார், எல்லாரும் சேர்ந்து கட்டி கொடுக்குறதான்னு சொல்லியிருக்கோம் சார்.
சார் இருக்காங்க. எத்தனையோ எத்தனையோ மியூசிக் டைரக்டர்
அது தெரியாமல் சார். மெம்பர்களே, நம்ம தினாவினால் பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும், அவர் பண்ண ஃப்ராடுத்தனம்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே இது வெளிப்படையாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நாங்கள் எல்லாமே எல்லா இசையமைப்பாளர்களும் வர வேண்டியது. ஏஆர் ரஹ்மான்லேருந்து Ilaiyaraaja உட்பட நான் தான் சொன்னேன், Ilaiyaraaja வுக்கு பதிலாக நான் தான் உட்காந்துருக்கேன்னு. ஆகையால் அவர்கள் எல்லாம் எதிர்க்கக்கூடிய இந்த தினா அவர்கள் வந்தார்கள் என்றால் இன்னும் இந்த யூனியன் மோசமாகிவிடும் அப்படிங்கிறத ஒரு கணக்கில் வச்சுக்கணும்.
இல்லை, இப்போவே அனாதை இல்லை மாதிரி தான் இருக்கு மாஸ்டர். இப்போ இது அனாதை இல்லை மாதிரி இருக்கு இப்போ.
சொல்லுமா? இப்போ வந்து பாருங்க, கரெக்டாக music union
இது வந்து இது தாஜ்மஹால் ஆகணும்னா நம்ம வந்து இந்த சபேஷ் முரளி வந்து தான் ஆக முடியும், அந்த தான் ஆக முடியும்.
வாங்க வாங்க சொல்லுங்க.
ஏஆர் ரஹ்மான், Ilaiyaraaja சார் ரெடியாக இருக்காங்க இங்கே இதை வந்து தாஜ்மஹால் மாதிரி கட்டி கொடுக்கறதுக்கு.
நிச்சயமா
ஆனால் தினான்ற ஒரு என்ன சொல்கிறது, அவர் எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல எனக்கு.
இல்லை, ஒன்றே ஒன்று, Ilaiyaraaja அவர்கள் இந்த கட்டடத்தை புதுப்பித்து தரேன் என்று சொன்னார். சொன்னது தெரியும், அது உண்மை. இன்றைக்கு வரைக்கும் இப்போது வரைக்கும் உண்மை. ஆனால் இப்போது நாளைய நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அதற்கப்புறம் தான் முடிவு பண்ணப்படும்.
சார் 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 இல்லை இல்லை மாஸ்டர், இன்னொரு விஷயம் சார், தப்பாக நினச்சிக்காதீங்க.
அவர் தருவதோ தரவில்லையோ. சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஸ்ரீராம் சார் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், தினான்றவர் கண்டினியூ பண்ணால் Ilaiyaraaja அவர்கள் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டார் பில்டிங் கட்டுறதுக்கு.
அதைத்தான் சொல்கிறேன் சார், அதைத்தான் சொல்ல வரேன், அதைத்தான் சொல்ல வரேம்மா,
தயவுசெய்து, இல்லை இல்லை நான் சொல்கிறேன், தயவுசெய்து வந்து அது வந்து நீங்கள் எல்லா இப்போ மெம்பர்ஸ்க்கு சொல்லுங்கள் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு.
அதைத்தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன், அதை தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன்ப்பா.
அது இப்போ
தினா அவர்கள் வந்தால் இந்த கட்டடத்துக்கு நிதி கொடுப்பதை, கட்டடத்தை புதுப்பிச்சு கட்டுவதற்கு அண்ணன் பணம் கொடுக்குறேன்னு சொன்னார். தினா வந்தால் இது நடக்காது.
சார், எப்படி சார் தீனா சார் தான் பண்ணிடுறாங்க. கோவிட் டைம்ல ஏகப்பட்ட இது பண்ணாங்க தெரியுது சார். சார், சட்டப்பூர்வமான அன்னைக்கே ஸ்டெப்
ஆ,
கோவிட் டைம் முடிஞ்சு ரொம்ப
கோவிட் டைமில் யார் சார் ஒர்க் பண்ணோம்?
இல்ல சார், அப்புறம் வந்து ஸ்டெப்
எங்களுக்கு எப்படி ஸ்டெப் எடுக்கிறது? நாங்கள் எப்படி ப்ரெஸ்ஸில் தானே.
அப்பமே ஸ்டெப் எடுக்காம நாளைக்கு எலெக்ஷன் இருக்கு, இப்பவே ஸ்டெப் எடுத்தா
ஸ்டெப் எடுக்கலை சார். அவர் எடுத்துட்டார், பணத்தெல்லாம் எடுத்துட்டாரு, நிறைய வேறு அக்கௌண்ட்டில் வச்சு பண்ணிட்டாருன்றதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் நாங்கள் வந்து தான் கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு சொல்லணும். எந்த அக்கௌண்ட்டில் போட்டிருக்காரு, எந்த பணம் யார்கிட்ட எடுத்தார், புதுசாக மெம்பராக சேர்ந்தவங்கள்ட்ட எவ்வளோ பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அதான் அந்த விஷயம் சொல்லப்படும். அவங்க வந்து வச்சதுனால இப்போ அந்த டைமில் நாங்கள் வந்து உங்களை கூட்டி இது மாதிரி நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது. இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா தான் மொத்தமாக என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியும். அந்த நேரத்தில் கேட்டிருக்கோம் சார், அந்த நேரத்தில் கேட்டிருக்கோம்.
ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து பிரஸ் மீட் வச்சார் சார். சரிங்களா? இப்போ நாளைக்கு எலெக்ஷன் வச்சுக்கிட்டு நீங்க இது மாதிரி ஒரு விஷயம் பண்றீங்களே, அது வந்து கோர்ட் மூலியமா ஏதாவது தடை பண்ணிட்டாங்கன்னா இந்த எலெக்ஷனே தப்பாயிடும்ல சார்.
23
சார், கோர்ட் மூலமா தடை பண்றது வந்து எங்களுக்கு இன்ஃபார்மே பண்ணல. மறுபடியும் எலெக்ஷன் பண்றாங்க, ஏன் பண்ணல? நான் பேசுறேன். இல்ல நான் பேசுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க. நான் பேசுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க. கோர்ட் மூலியமா தடை பண்ண ஒரு இது எலெக்ஷனை வந்து நீங்க மறுபடியும் நடத்துறீங்க. எப்படி நடத்துறீங்க? எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. கோர்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. இங்க போட்டுருக்கல, போர்டுல போட்டுருக்காங்க சொல்லுங்க. போர்டுல இங்க போட்டுருக்காங்களா சார்? யாரும் பேசாதீங்க. போர்டுல இங்க போட்டுருக்காங்க சொல்லுங்க. நீங்க எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இல்லை சார். நாங்க 600 பேர் மெம்பர் இருக்கோம். யாரு life member, full member, associate எல்லாம் நாங்கெல்லாம் ஒன்று தான். அசோசியேட் வேற கிடையவே கிடையாது. நாங்கெல்லாம் ஒரே நண்பர்கள், ஒரே கலைஞர்கள். எங்களில் வேறுபாடு கிடையாது கிடையாது. நாங்கெல்லாம் நான் கேட்குறேன், ஏன் நீங்க அசோசியேட் பிரிக்கிறீங்க? அவங்கள ஃபுல் மெம்பர் சொல்லுங்க.
சார் இப்போ 23ஆம் தேதி வழக்கு வருதுன்னு சொல்றீங்க. அந்த வழக்கு வர வச்சுக்கிட்டு இப்போ தேர்தல் நடத்துறது அவசியமா?
அதைத்தான் நாங்க சொன்னோம், அவர்கிட்ட கேட்கலையே.
நீங்க கரெக்டான கேள்வி கேட்டீங்க.
இதைத்தான் நாங்க சொன்னோம் சார். அதை மீறி அவர் பண்ணிட்டு இருக்காருன்னா அவர் என்ன அதை இதே செய்கிறோம்.
அதுதான் மெயின்.
இதுதான் விஷயம், நீங்க சொன்னதான் விஷயம்.
இப்போ இரு தரப்பிற்கும் பிரச்சனை இருக்கு சார். இப்போ அவங்க வாதம் என்ன சொல்றாங்கன்னா, உங்க மேல குற்றச்சாட்டுறாங்க, நீங்க அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
எங்க மேல என்ன குற்றம் சாட்ட முடியும் சார்? கொஞ்சம் பொறுங்க. எங்க மேல என்ன குற்றம் சாட்ட முடியும் சொல்லுங்க. நாங்க ஏதாவது தப்பு எடுத்தோமா? அவங்க அடுத்தவங்க படத்தை திருடணுமா? புதுசாக வர்றவங்களை சேர்க்கறதுக்கு 25,000 ரூபா வாங்கிட்டு 10 ரூபா கணக்கில் எழுதுறோமா?
சார் இப்போ என்னன்னா
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் நீங்க படிக்க முடியாதுன்றக்கா கையில வச்சிருக்கோம், எல்லாம் வச்சிருக்கோம், கையில வச்சிருக்கோம்.
மாஸ்டர், நாளைக்கு எலெக்ஷன் இன்னைக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க சார். நாளைக்கு அது கூட எதனால தெரியுமா? பிரஸ் மீட் இன்னைக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
என்னங்க என்னங்க?
அசோசியேட் உறுப்பினர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஓட்டு உரிமை உள்ளிட்ட எந்த ஒரு சலுகையும் கொடுக்க கூடாதுன்னு அப்படின்னு நீங்க
அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா
எல்லா உரிமையும் இருக்கு.
அவர்
அவரே சொல்லிட்டு இருக்காரு. அவரே சொல்லிட்டு இருக்காரு.
ஏமாத்துறாரு.
சார், ரகுமான் சார் ஒரு குரல் கொடுத்துக்கலாம்ல சார்? ஏன் ரகுமான் சார் இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு வாய்ஸ்
அவர் கொடுக்க மாட்டார் சார். ஒரு தப்பா பேசினார், எப்படி சார் கொடுப்பாரு? அவரே தப்பா பேசினார்.
ஏ ரஹ்மான் அப்பா வந்து எங்களுக்கெல்லாம் சோறு போட்டவர். காரணம் என்ன? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், பிளேஸ் பிளேஸ் பிளேஸ். ஏ ரஹ்மான் அப்பெல்லாம் எங்களுக்கு சோறு போட்டவர். ஏன்னா அவர் இப்போ எல்லா மலையாள மியூசிக் டைரக்டர்ஸுக்கும் அவர் தான் அசிஸ்டன்ட். அவர் கேட்டார்னா கல்யாண சுந்தரம் வேணும், பிரபாகர் வேணும், gangai amaran வேணும், ராஜா வேணும்னு சொல்லிட்டு எல்லா ரெக்கார்டிங்லையும் எங்களை வாசிக்க வச்சு எங்களுக்கு மியூசிக் டெவலப் பண்ணவர் அவர். அவருடைய ஃபோட்டோவுக்கு உள்ளே வச்சுருந்தோம். அவருக்கும் அவருக்கும் சண்டைங்கிறனால அந்த ஃபோட்டோ ஒதுக்கிட்டார். யார்? ஏ ரஹ்மானோட அப்பாவோட ஃபோட்டோ எடுத்து வெளியே போட்டார். சார் வாங்கண்ணா வாங்க.
ஏறனா கொடுத்துருக்காங்க, ஏறமால கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபேமிலி தானே, எல்லாம் ஒரு ஃபேமிலி தானே. ஏறமால் கொடுத்தானே ரேனா கொடுத்தானே ஒன்று தான். அது கிளிப்பிங் காமி கூட உங்களுக்கு.
எல்லாம் பேப்பர்
சார். அப்படி கிடையாது சார். இதெல்லாம் இப்போ வந்து உங்க வீட்லயே வந்து ஏடிஎம்கே ஓட்டு போடுவாங்க, டிஎம்கே ஓட்டு போடுவாங்க.
கட்சி சம்மந்தப்பட்ட
இல்ல சொல்றேன் சார். இப்போ நீங்க சொல்றீங்களா ரெண்டு பேரும் ஒண்ணு?
எங்களுக்கு கட்சி எதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சார்.
கேட்டுங்க இல்ல சார், நான்
கேட்காதீங்க, பேசாதீங்க.
இல்ல, எப்போதுமே
நான் சொல்றது கேட்டுங்க சார்.
RK Sekar.
ஏ ரஹ்மான் சொல்றீங்களா சார்? நீங்க ஏ ரஹ்மான் சொல்றீங்க, அதே மாதிரி ரெஹனாவை சொல்றீங்க, சரிங்களா? சில பேர் நிறைய பேருக்கு மாற்று கருத்து உண்டு, சரிங்களா? அவங்க கிட்ட வந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவங்க போய் இன்னொரு விஷயத்துல வந்து சேரலனா
என்ன மாற்று கருத்து சொல்ல முடியும்
சார்? இல்ல சார், இப்போ வந்து நீங்க சொல்றீங்க உங்க சைடுல ஒரு நியாயத்தை நீங்க சொல்றீங்க, அதே மாதிரி அவர் சைடுல ஒரு நியாயத்தை சொல்றாங்க.
அவருக்கு சைடுல நியாயமே இல்லையே சார்.
பிரஸ் மீட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்சுட்டு உங்க மேல தான் அலிகேஷன் வச்சாரு.
எங்களை பத்தி என்ன சொல்றாரு?
இது மாதிரி வந்து
எங்களுக்கு யாருக்கும் வரல, அது எங்களுக்கு யாரும் அது வரல,
செயல்படாம
ராஜா சார் நான் இந்த பில்டிங் எல்லாமே பண்றேன்னு சொன்னாரு. இவங்கள மெம்பர்ஸ் வந்து யாருமே சைன் போட மாட்டாங்க.
ஆமா, இவன் பண்ண மாட்டோம் சார். ஏன்னா வந்து 2 வருஷம் 4 வருஷம் தான் ஒருத்தருக்கு பதவி காலம். 4 வருஷம் தான் சார், 4 வருஷம் தான் ஒருத்தருக்கு பதவி காலம். அந்த பதவி காலத்துக்கு மேலே நான் நிற்கிறேன்னு சொன்னால் அது கேன்சல். அதுக்கு தான் Ilaiyaraaja கொடுத்துருக்கேன். அந்த வாய்ஸ் மெயில் உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துங்க. எல்லாருக்கும் இருக்குது, நீங்கள் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். 4 வருஷத்துக்கு மேலே இருக்கிறது தப்பு, அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கணும்னு சொல்லி Ilaiyaraaja சொல்லிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணல. வேற யார் சார் Ilaiyaraaja மேலே யார் இருக்கா சார்?
சரி, ஓகே சார், நீங்க சொன்னது ஓகே சார். இப்போ நாளைக்கு எலெக்ஷன் நடக்குது, நீங்க ஓட்டு போடுவீங்களா ஓட்டு போட மாட்டீங்களா?
ஓட்டு போடுறோம். அதை நாங்கள் எங்கள் யூனியன் ரூல் படி நாங்கள் வந்து பண்ணிக்கிறோம். நாங்கள் என்ன நடந்தாலும் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான்.
அவர் தான் எம்பிஎஸ்.
அவ்வளோதான்.
இந்த பில்டிங் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, இந்த பில்டிங் உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்
சார். இதெல்லாம் சரி பண்றது தான் சார்.
இத்தனை வருஷமா சார் நீங்க சரி பண்ணிட்டு
சார். எப்ப எப்ப இதுக்கு போய் Ilaiyaraaja ஏ நீ மனுஷனாயா, நீ இவ்வளோ சம்பாதிச்சு கட்டி குடியான்னு சொல்லுவீங்களா? இப்போ அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் மாற்றி கட்டணும்னு சொல்லி Ilaiyaraaja வந்து பணம் கொடுத்து கட்டுறதுக்கு ஒத்துட்டு எல்லாம் சார், எல்லாரும் சேர்ந்து கட்டி கொடுக்குறதான்னு சொல்லியிருக்கோம் சார். அது தெரியாம போச்சு சார். ஏற மாதிரிலேருந்து ஆர்எஸ்லேருந்து எல்லாரும் சேர்ந்து தான் அந்த கட்டடத்தை கட்டுறதா இருந்தது. இப்போ அது முறிக்கப்பட்டது. காரணம் என்னன்னா, எங்களுக்கு எதிராக இருக்குன்னு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் சப்போர்ட்டுக்கு நாங்கள் அவருடைய பேரில் அந்த கல்வெட்டில் கூட அவர் பேர் வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் கண்டிப்பாக இருக்கோம்.
இல்ல மாஸ்டர், 6 வருஷமா இருந்தார், இவரே சொல்லல.
வேற மாதிரி போகும்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க சார்.
இப்போ இது சட்டப்படி நடக்கலைங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்கள் அதை சட்டப்படி நடக்காத கூட ஏற்றுக்கிட்டு நாங்கள் வந்து பின்வாங்கிட்டோங்கிற ஒரு இது வரக்கூடாதுன்றதுக்காக தான் எதிர்த்து நிற்கிறதுக்கு நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களது உண்மைகளை உங்கள் வாயிலாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் எங்களுக்கு ஓட்டிட்டம். நாங்கள் வந்து எங்களால் என்ன முடியுமோ இல்லை என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா அத்தனை பெரியவர்களும் எங்கள் பக்கம் தான் இருக்காங்க. ஏஆர் ரஹ்மான்லேருந்து, Ilaiyaraaja லேருந்து, தேவாலேருந்து, எத்தனை வித்யாசாகர்லேருந்து, ஹாரிஸ் ஜெயராஜ் உட்பட அத்தனை இசையமைப்பாளர்களும் இங்கே தான் இருக்காங்க. அத்தனை அசோசியேட் மெம்பர்லையும் எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க. ஆகவே எங்களுக்கு வெற்றிக்கு ஒவ்வொருத்தரும் நம்பிக்கை தானே சார், நம்பிக்கை தான்.
80 lakhs ஏதோ ப்ராப்ளம் சொன்னீங்க, 80 lakhs மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்க. ஆதாரம்
எல்லாத்தையும் கொடுக்குறோம். நாங்கள் உள்ள வந்து ஹலோ ஹலோ நாங்கள் உள்ள வந்துட்டு இதெல்லாம் எடுத்து வெளியே நாங்கள் கூப்பிட்டோம். இப்போ பூட்டி வச்சிருக்காங்க, நாங்கள் திறக்க முடியாது. மேலே தனி அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணுறாங்க, தனி அக்கௌண்ட் யூனியன் அக்கௌண்ட்டில் இல்லை.
சார், நாளைக்கு எலெக்ஷன்ல வந்து நீங்க சொன்னீங்க தெரியுங்களா, பெரிய ஆர்டிஸ்ட் சார், பெரிய மியூசிஷியன் வராங்க சொன்னீங்களா, அவங்க எல்லாம் வந்து உங்க சைடு இருந்து ஓட்டு போடுவாங்களா சார்?
நிச்சயமா, கண்டிப்பா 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 கண்டிப்பா. இதில் இருக்கவங்க எல்லாம் A grade players, A grade, B grade, அவங்க தான் லீடிங் பிளேயர்ஸ். எல்லாத்தையும் எல்லா மியூசிக் டைரக்டரும் வாசிக்கக்கூடியவர்கள். நாங்கள் வெறுத்து எங்களுக்கு நாங்கள் இனிமேல் யூனியனுக்கு வரமாட்டோம்னு சொல்ல மாட்டோம். இது எங்களுடைய இடம், நாங்கள் பிறந்த இடம், வளர்ந்த இடம். ஆக நான் சொல்லிட்டு இந்த ஒரு எச்சக்கலைக்காக எச்சக்கலைன்னே சொல்லலாம். கண்டிப்பாக அடுத்தவங்க பணத்தை திருடுறவங்க வேற என்ன சொல்ல முடியும்? அடுத்தவங்க கொஞ்சம் பேர் இதுக்காக நான் வெளியே விட்டு போய் இந்த யூனியன் நாங்கள் இருக்க மாட்டோம் சொல்லி வரமாட்டோம். இந்த யூனியனை நாங்கள் விட மாட்டோம். இந்த யூனியனை அப்படி கெட்டு போகிறதுக்கு நாங்கள் விட மாட்டோம். எங்கள் பெரியவர்கள், எங்கள் இசை கடவுள்கள் வளர்த்த இடம், இந்த இடத்த இப்படி குப்பையாக்கி வச்சுருக்காங்களேங்கிறத ஒரு கோபத்தில் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் ரூல் எல்லாத்தையும் பாழ்படுத்துகிறாங்க. 2 வருஷம் 4 வருஷம் இருந்தால் போகிறாதா சார்? 4 வருஷம் இருந்தால் போகிறாதா? மறுபடியும் 4 வருஷம் இருந்ததுன்னா ஆட்சி ஆகுது தொடர்ந்து உட்கார்றதுக்கு.
இப்போ கூட அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டேன் சார். நான் இப்போ எதிர்த்து தான் சொல்கிறேன், நாளைக்கு எலெக்ஷன் கிடையாது, அவர் நிற்கக்கூடாது, வேற ஆளுங்க வரட்டும், புது ஆளுங்க வந்து நாங்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே மாட்டோம். தினா நிற்கக்கூடாது. அந்த இது 3 பேர், செக்ரட்டரி, ட்ரெஷரர் அண்ட் இது பிரசிடென்ட், அவங்க 3 பேர் தவிர்த்து வேறு யாருன்னா போஸ்ட் பண்ணிங்க. 1 வீக் கூட தள்ளி வைங்க. நீங்கள் நாங்கள் ஒன்றுமே கேஸும் போட மாட்டோம், இது போல் மீடியாவும் போட மாட்டோம், எந்த ஒரு தடங்களும் எங்களுக்கு நாங்கள் அவருக்கு ஏற்படுத்தவே மாட்டோம். பட் அவர் அது செய்வாருன்ட்டு நீங்கள் பாருங்கள், செய்ய மாட்டார். ஏன்னா பதவி ஆசை, பதவி ஆசை இருக்குது.
சாரி, பதவி ஆசை வந்து அது ஒரு மனுஷனுக்கு விடாது அது.
விட மாட்டேங்குது, விடாது
ஏன்னா அந்த பணம் சுரண்டுறதுன்னு இல்லையா, அது மைண்டில் செட்டப் ஆகிடுது. அது எப்படி இது பண்ணலான்ட்டு நிறைய நிறைய ப்ரூஃப் வச்சுருக்கேன் சார்.
சார் உங்களுக்கு தெரியாது இல்லை
எல்லாம் வந்து முடிஞ்சதும் எல்லாம் வெளியிடலான் இருக்கேன் நான் எல்லாத்தையும். அது என்னுடைய ரொம்ப ஆதங்கமான வந்து இந்த வெளி அறிக்கையை நான் விடுறேன் உங்களுக்கு.
சொல்லுங்கள் சார், எதுவும் சொல்லுங்கள்
எப்படினாலும் நாளைக்கு எலெக்ஷன் நடக்க போகுது.
சார். கடா கடா கொஞ்சம் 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 பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்
இல்ல, இப்ப எப்படினாலும் நாளைக்கு எலெக்ஷன் நடக்க போது எல்லாரும் ஓட்டு போறாங்க.
ஆமாம், கொஞ்சம் பொறுங்கம்மா.
லாஸ்ட் டைம் வந்து தினா அவர் சொல்லும் போது இப்ப நிறைய சொல்லியிருந்தீங்க, 4 வருஷம் இருந்தார், நிறைய விஷயங்கள் செய்யல, அவங்களுக்கு உரிமை இல்லை, நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். இப்ப நீங்க வந்து சப்போஸ் வரீங்க அப்படின்னா ஜெயிச்சா உங்க சைடுல என்ன நாங்க இப்ப சங்கத்துக்கு தீர்க்க வேண்டிய இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு
இதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. இப்போ
அதை எது முக்கியமா தீர்க்கிறத முன்வைக்கிறீங்க?
இப்போ இந்த மெம்பர்ஸ் சொன்னீங்க இல்லையா, அவங்கள கொண்டு வந்து மேலே கொண்டு வர்றதுக்கு நான் வழிகள் உடனடியாக பண்ணுவோம். கட்டடத்தை உடனே அனௌன்ஸ் பண்ணி இதை இந்த இதுக்குடைய ஆஃபீஸை இடம் மாற்றிட்டு இதை இடிச்சுட்டு என்ன டிசைனில் கட்டணுமோ அதுக்கான பிளான்கள்லாம் உடனடியாக நடக்கும். இது இந்த தின மியூசிக் சேர்ந்து வந்து அடிக்கல் நாட்டுவாங்க
சொல்லியிருக்காரு, உங்களை தான் சேர்த்து செய்யணும்.
எல்லாம் சேர்ந்து.
சார், நீங்கள் கேட்டீங்கல்ல என்ன பண்ண போறீங்கன்னு. அவர் வந்து கோரிக்கை வச்சிருந்தார். கோரிக்கை வச்சாலும் பரவாயில்ல, அவர் எப்படி சொல்லி இந்த அசோசியேட் மெம்பர்ஸை பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரோ அந்த அசோசியேட் மெம்பர் நாங்கள் விடவே மாட்டோம் சார். நாங்கள் will distil that. அதாவது பார்த்து ஒரு செலக்ட் பண்ணதுக்கு ஒரு நியாயம் இருக்குது இல்லை, தகுதி இருக்கு இல்லையா? இவன் வந்து குளத்துக்காரன் வந்து இந்த நல்லா பூசுறானா, இல்லை வந்து இந்த இவன் கார்பெண்டர் நல்லா செதுக்கிறானா, அது போல் அதெல்லாம் வந்து ஆடிஷன் வச்சு அவங்கள டெஃபினட்டாக அவங்கள நாங்கள் அரவணைச்சிக்குவோம் தான் சொன்னேன்.
எவ்வளோ இடத்துல போய் சான்ஸ் வாசி காட்டுது சார்.
நான் வெளியிட மாட்டோம் அவங்கள. அதை நினச்சிட்டு அவங்க வந்து எங்களுக்கு டெஃபினட்டாக வாக்கு அளிக்கணுன்ட்டு நான் அவங்கக்கிட்ட உங்கள் இது சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
அவர் மெயினா சொன்னது வந்து அசோசியேட் மெம்பர்ஸ்க்கு யாருக்கும் ஓட்டு உரிமை இல்லைன்னாரு. இப்ப ஓட்டு உரிமை அவங்க எல்லாரும் நாளைக்கு ஓட்டு போடுவாங்களான்னு கேட்கிறேன்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரும் சார்.
ஏன்னா அவர் மெயினா சொன்னது ஓட்டு உரிமை இல்லை அப்படின்னாரு.
அவர் சொன்னபடி அவருக்கு சப்போர்ட்டுக்கு ஓட்டு போடத்தான் வைப்பார். அதான் அவர் அவருடைய கொள்கையில் வச்சிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை அவர் கொடுத்துட்டாரு. அவங்க வரதான் போகிறாங்க. நாங்கள் ஒன்றும் அவங்கள போய் ஏய் நீ போடாதான் போடாதான்னு சொல்ல மாட்டோம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே தான்.
மனசாட்சி நியாயமானவர்களுக்கு ஓட்டு போடணும்.
நான் ஜெயிக்கிறதுக்கு வந்து திருட்டு கள்ள ஓட்டுல திருட்டு
காலில் விழ மாட்டோம், யாருக்கு யார் கால்லையும் விழ மாட்டோம் போயிட்டு ஓட்டு வாங்குறதுக்கு.
எங்களுடைய உண்மைகளை சொல்கிறோம், நியாயமாக இருக்கோம்னு சொல்கிறோம், நியாயமாக நடக்க போகிறோம்னு சொல்கிறோம், இந்த கட்டடத்தை கட்டுவோம்னு சொல்கிறோம். வர்றவர்களெல்லாம் மியூசிக் டைரக்டர் அவங்களுக்கு ஆடிஷன் வச்சு எந்த லெவலில் ஏ லெவலில் வாசிக்கிறானா, பி லெவலில் வாசிக்கிறானா, சி லெவலில் வாசிக்கிறானா, அதுக்கு தகுந்த மாதிரி அவன் மெம்பர்ஷிப்பை உயர்த்துவோம். அதுதான் விஷயம். ஏன்னா வந்து ஆரம்பமாக வாசிக்கிறவனை கொண்டு வந்து பெரிய மெம்பராக நான் சேர்க்க முடியாது. இப்போ தான் கிட்டார் ஒருத்தர் கற்றுக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூப்பிட்டு அவங்க ஏ இன்னைக்கு வாடா மெம்பராக சேர்க்க முடியாது. அவனுக்கு எந்த லெவலில் கொடுக்கணுமோ அதை கொடுத்து அதுக்கப்புறம் அவன் ஸ்டே அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் மேலே கொண்டு வருவோம். அதுதான் விஷயமே தவிர மியூசிஷியன் சார் நான் ஒரு பாட்டு பாட நானே ஒரு நாள் மானே வருவேன்னா நாங்கள் சேர்க்க முடியுமா அவனை பாடுறான்னு சொல்லிட்டு? அதுக்குன்னு ஒரு சுதி இல்லை, ஒரு தாளம் இல்லை.
ஓட்டு வாங்கி அவங்களெல்லாம் ஏமாத்திடுவோம்.
நிறைய யூனியன் இருக்கு. எல்லா யூனியன்லயுமே நலிந்த கலைஞர்கள் சொல்லிட்டு இப்ப நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இல்ல இல்ல, அவங்களுக்கும் இந்த மாதிரி இப்ப இந்த நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கான எதுவும் ஸ்கீம்ஸ் எதுவும் இருக்கா சார்?
முதல்ல எங்கள் நாங்கள் காப்பாற்றப்பட வேண்டியது நாங்கள் எங்கள் சினிமா மியூசிஷியன் யூனியன், எங்களுக்கு சோறு போட்ட இசை கலைஞர்கள், எங்களுக்கு சோறு போட்ட இசை கலைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு, வீடியோகிராஃபர்ஸுக்கு எல்லாருக்குமே எங்களுடைய வணக்கம்.
இல்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு பாட்டு பாடினவங்க இல்லாம இல்ல சார், அவங்க ஓகே. இப்ப நீங்க
அதாவது தென்னிந்திய இசை கலைஞர்கள் சங்கம் அப்படிங்கிற இந்த சங்கம் வந்து இதுதான் திரைப்பட உலகத்தில் முதல் முதல் தொழிலாளர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது சங்கம் இதுதான். ஏன்னா வந்து CR Subburaman அவங்கெல்லாம் இருந்த காலத்திலிருந்து அது பழைய இசையமைப்பாளர்கள் MS Viswanathan, KV Mahadevan, TR Pappa, Dakshinamoorthy Swami இவங்கெல்லாம் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட MP Srinivasan அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு முதலாவது யூனியன் இதுதான். இதுக்கப்புறம் தான் மற்ற கேமராமேன் யூனியன், மற்ற யூனியன்லாம் ஆரம்பிச்சது. அப்படிப்பட்ட ஆதியாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வ சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த அந்த இசையமைப்பாளர்கள் நினைத்து நான் பேச தொடங்குகிறேன். ஏன்னா அவங்க ஆரம்பிக்கலைன்னா இப்படி ஒரு கூட்டு கிடச்சிருக்காது, சம்பளம் கிடைக்காது. அந்த டைமில் வந்து ஒவ்வொரு மியூசிஷியன்ஸும் போய் வாட்சாங்கன்னு சொன்னால் டெய்லி சம்பளம் கிடையாது. அந்த டெய்லி சம்பளம் வேணும் என்பதற்காக போராடி அவர்கள் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. தினம் ஒவ்வொரு மியூசிஷியனும் இன்றைக்கி நல்லா இருக்காங்கன்னு சொன்னால் அந்த பெரியவர்களின் கருணையால் நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம். இதற்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் தலைவர்களாக உட்கார்ந்துருக்கார்கள். பெரிய பெரிய ஆட்கள்லாம் இவர் தலைவராக உட்கார்ந்தவர் தான். இப்போ கல்யாணம் சொல்லி பேர் நீங்கள் பல பாடல்கள் கேட்டிருப்பீங்க. Ilaiyaraaja ஒர்க் பண்ணவர், AR Rahman எல்லா மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணவர். இவர் தலைவராக இருக்கக்கூடிய சபேஷ் அவர்கள் இசையமைப்பாளர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் வந்திருப்பது என்னென்னா, Ilaiyaraaja வந்து உட்காந்துருக்க வேண்டிய இடம் இது. எங்கள் வீட்டில் நடந்து துக்க செய்தி உங்களுக்கு தெரியும். அதனால் அவரால் பேச முடியல. அதுக்காக நான் அவர் சார்பாக வந்திருக்கிறேன் என்று சொல்வதில் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். இந்த யூனியனை காப்பாற்ற வேண்டியது எங்கள் பொறுப்பாக இருக்கிறதுனால தான் இத்தனை பேரும் இருக்கிறோம். அத்தனை பின்னணி பாடகர்களும் இது பின்னால் இருக்கிறார்கள். அத்தனை ஏ கிரேடு இருக்கக்கூடிய இசை கலைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இதில் தான் இருக்கிறாங்க. இதில் மற்றபடி மற்றவர்களெல்லாம் மற்ற இடங்களில் இருந்தாலும் இதில் நடக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த யூனியன் ரூல் படி முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட போது போட்ட ரூல் படி ஒருவருக்கு 2 வருஷம் பதவி, அதை 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், 4 வருஷம் அப்படிங்கிறது தான் இதனுடைய விதி. இதை தொடர்ந்து ஆண்டவர்கள்ன்ட்டு யாரும் கிடையாது. அது ஸோ அந்த வகையில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் வந்து தினா அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி 4 வருஷம் ஆண்டிருக்கோம், அடுத்து 4 வருஷம் நான் தான் இருக்க போகிறேன்னு சொல்லி அவர் பிடிவாதமாக இருக்கிறதுனால நாங்கள்லாம் சத்தம் போட்டோம். இது என்ன அரசியல் கட்சியை நீங்களே ஆளணுங்கிறதுக்கு, இது எல்லாரும் வரணும், எல்லாரும் வந்து தலைவர்களாக இருக்கணும், எல்லாரும் வந்து இந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயத்தில் நீயே அதை பிடிச்சிட்டு இருக்கிறது நல்லா இருக்காதுன்னு Ilaiyaraaja உட்பட எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஆடியோ காப்பி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம், அதையும் சேர்த்து போடுங்க. Ilaiyaraaja பேசியதே கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு பாருங்கள். அது மாதிரி இந்த யூனியனில் நடக்கக்கூடாத பல பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. காரணம் என்னென்னா, கொரோனா நடந்த சமயத்தில் ஒருத்தருக்கு உதவி பண்ணுவதற்காக பணம், அவங்க பணம் வாங்கிக்கிறதுக்காக ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதில் வந்து என் கையில் இருக்கக்கூடிய இத்தனை பேப்பர்களுமே அந்த கொரோனாவில் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டதாக நினைத்து கொள்ளக்கூடாது. இது இவர்களாக தயார் பண்ணி பவதாரணி, இறந்து போன பவதாரணியின் கையெழுத்தை போட்டு கூட அந்த பணத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. ஏறக்குறைய ஒரு 80 லட்சத்துக்கு மேலே அவர்கள் வந்து அதில் வந்து சுருட்டிருக்காங்க. அந்த கணக்கெல்லாம் எங்கே தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்காகத்தான் மறுபடியும் நான் தலைவராக இருந்து சரி பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறுபடியும் வருவதற்கு ட்ரை பண்ணுறார் தினா அவர்கள். அது நாங்கள் வார்த்தையில் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், அவரெல்லாம் அதற்காலம் அடங்குற மாதிரி அவர் விஷயமே கிடையாது. அவர் தான் நிற்பேன், நான் தான் நிற்பேன். Ilaiyaraaja சொன்னால் என்னையா இது, இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நினச்சி பாருங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களில் Ilaiyaraaja தான் இந்த திரைப்பட உலகத்தின் இசைக்கு முக்கியமான ஆளாக இருக்கிறார். அவர் சொல்லி தினா நீ பண்ணுறது சரியில்லை, இந்த மாதிரி 2 வருஷம் தான் 4 வருஷம் தான் ஒரு பதவி, அதுக்கு மேலே நீ நிற்பது சரியில்லைன்ற வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆள் சும்மா உட்காந்து கத்திட்டு இருப்பான். இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் அவரை தூக்கி எறிஞ்சு பேசுகிற ஆட்கள் எங்களுக்கு வேண்டாம் சொல்லி நாங்கள்லாம் முடிவு பண்ணோம். ஏன்னா வந்து அவர் தான் எங்களெல்லாம் வளர்த்து விட்டார். நம்ம அறிவை வளர்த்தவர் Ilaiyaraaja தான். ஆர்கெஸ்ட்ரேஷன்லேயும் இதுக்கு மேலே இந்த நோட்டு வரலாம், இதுக்கு மேலே இந்த நோட்டு வரலான்னு நீங்கள் பார்க்கக்கூடிய இசை அற்புதங்களெல்லாம் செய்து கொடுத்தவர் அவர் தான். அவரை பற்றியே திட்டி அவர் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லி இதை நான் அண்ணாமலையிடம் ரிப்போர்ட் பண்ணேன். ரிப்போர்ட் பண்ணும்போது அண்ணாமலையிடம் சொல்லி, ஏன்னா இது பிஜேபியில் வேறு இருக்கார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலே வந்து மோடி, கீழே வந்து இவர் நாளைக்கு எலெக்ஷன் வாங்கன்னு சொல்லி போட்டு அப்போ மோடிக்கு அப்புறம் இவர் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிரு தெனாவட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு வேண்டாம். இது மியூசிக்ங்கிறது சாஃப்ட்டு, அத்தான் என்னத்தான் அப்படின்லாம் சாஃப்டாக பண்ணாது, மெல்லப்போ மெல்லப்போன்னு போனது. இப்போ அடிக்கிற அடியில் மாதிரி இப்போ அப்போல்லாம் கிடையாது. இப்போ சாஃப்டாக இருந்த ஒரு மெலடியை ரஃப்பாக கொண்டு போய் டங்கு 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 டங்குன்னு அடிச்சு இன்றைக்கி நீங்கள் கேட்குற பாட்டெலாம் யாருக்கும் குறை சொல்லலை. அந்த மாதிரி இந்த மியூசிக்கை குழப்புற மாதிரி இந்த யூனியனை குழப்பி வச்சுருக்காருன்னு சொல்கிறேன். மியூசிக் எப்படி குழம்பி போய் கிடக்கோ அதே மாதிரி இந்த யூனியனையும் குழப்பி வைத்திருக்கிறார், பல பேரை மிஸ்யூஸ் பண்ணிருக்கிறார். அப்படிங்கிறதுக்காக அவர் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். ஆனால் அதே மீறி நான் நிற்பேன், என்ன செய்வீங்க பார்க்கலாம்னு சொல்லி நின்னார். சரி, காலம் கடந்து போகிறதுனால நாங்களும் கோர்ட்டில் ஒரு கேஸெல்லாம் போட்டோம். அது சரியாக வாபஸ் ஆயிடுச்சு. சரி விட்டுட்டு சரி சந்திப்போம் பார்க்கலாம், என்னதான் நடக்குதுங்கிறத பார்க்கலாம். நம்ம எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சும்மா தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க அதிகாரமாக நடப்பாங்க. ஆகையால் அந்த விஷயமே வரக்கூடாது என்பதற்காக நிற்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யூனியனில் இருக்கக்கூடிய, எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய, எங்கள் கட்சியில் எதிர்கட்சின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இது ஆளும் கட்சி. ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நாங்கள்லாம் ஆளப்போகிற கட்சி நாங்கள் தான். ஆகவே எங்களுடைய நியாயத்தை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் வந்தோம். இப்போ என்னென்னா, இந்த எலெக்ஷன் இப்படி நடக்கிறனால புதிதாக சேர்ந்தவர்களை நிறைய பணம் கொடுத்து மியூசிஷியன் அல்லாதவர்களை, மியூசிக் தெரியாதவங்களை, இப்போ நாங்கள்னா வந்து டெஸ்ட் பண்ணி வாசி காட்டி வாசின்னு எங்கள் ரெக்கார்டிங்கில் வந்து பார்த்துட்டு தான் இதில் வந்து யூனியனில் நாங்கள் சேர்ந்தோம். 1970ல் சேர்ந்தோம், நானும் Ilaiyaraaja அவர்கள்லாம் சேர்ந்தோம். அப்படி பார்த்து பார்த்து பண்ணியவர்களை இவருக்கு ஓட்டு சேரணும் அப்படிங்கிறதுக்காக யார் யாரோ மியூசிக் தெரியாதவங்கெல்லாம் மெம்பர்ஸ் ஆக்கி நாளை கொண்டு வர்றார். கொண்டு வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக மட்டுமே அதை வைத்திருக்கிறார்.
ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களது அப்பா ஜெயக்குமார் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் தான் பார்த்துக்க. எல்லா மியூசிக் டைரக்டரும் இங்கே தான் இருக்கிறாங்க. எல்லா மியூசிக் டைரக்டருமே இந்த எதிர்ப்பான அணிக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. இவர் தனக்கு ஓட்டு விழணுங்கிறதுக்காகவே இதில் ஜெயிச்சார்னா கள்ள ஓட்டில் தான் ஜெயிக்க முடியும், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கள்ள ஓட்ட ஆட்களை கொண்டு வந்து மெம்பராக சேர்க்கக்கூடிய அதிகாரம் இங்கே இல்லை. ஒருத்தர் மியூசிஷியனாக இருந்தால் நேரடியாக பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து பல ரெக்கார்டிங்கில் பார்த்ததுக்கு பின்னால் தான் மெம்பர்ஷிப்புக்கு இடம் கொடுப்போம். அந்த மாதிரி பல வேலைகளை, பல திருட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் தினா அவர்கள். அதற்கு எதிர்ப்பதற்காக தான் நாங்கள்லாம் இதெல்லாம் இந்த கூட்டத்தில் கூட்டியிருக்கோம். இது தலைவராக பிரசிடெண்ட்டாக இருக்கிறார்.
வா பிரபா, வா பிரபா, உட்காரு உட்காரு.
மற்ற வாங்க பிரபாகர் அவர்களை உங்களுக்கு தெரியும். அவர் அண்ணனுடைய வலது கை, Ilaiyaraaja அவர்களது வலது கை. அது போல் வலது கைன்னா இப்போ பார்த்து இப்படின்னாலே வலது கை தானே.
இது இடது கை வலது கை, அவ்வளோதான்.
ஆமாம், இடது கை வலது கை அப்படிதான் இப்படி போட்டால.
வேற
இல்லை, நம்மளெல்லாம் இணைந்த கைகள்,
ஆமாம், எல்லாம் இணைந்த கை, நம்மளாம் இணைந்த கைகள்.
இணைந்த கைகள்.
கரெக்டு கண்ணா, கரெக்டு கண்ணா, கரெக்டு கண்ணா. அது மாதிரி இந்த எலெக்ஷன் நடப்பது தவறு என்று சொல்லி நாங்கள் ஒரு இது கொடுத்தோம். அதை மீறி போய்விட்டது அப்படிங்கிறத எங்களால் தடுக்க முடியல. அவர் இருக்கக்கூடியதெல்லாம் போட்டு எங்கெங்கே, அதாவது லேபர் மினிஸ்டரை பார்த்து நாங்கள் பேசுகிறோம், நானும் மனோ அவரும் பேசுகிறோம், நாங்கள்லாம் போய் பேசினோம். அவர் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். லேபர் கமிஷனரை போய் பார்த்தோம், அவங்களும் நமக்கு சாதகமாக பண்ணித்தரேன் சொல்கிறாங்க. இது ராங்குங்க, அப்படி 4 வருஷத்துக்கு மேலே சட்டப்படி யூனியன் ரூல் படி அவர் நிற்கக்கூடாதுங்கிறது உண்மை தான் அப்படின்னாங்க. அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, என்ன ஆச்சோ தெரியல. அது வந்து கரெக்டாக அவருக்கு வந்து சப்போர்ட்டாக போய் மறுபடியும் எலெக்ஷன் நடத்துக்கு அது என்ன வெளி வந்த உடனே 4 நாள் 5 நாளில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க சார். 18ஆம் தேதி எலெக்ஷன் சொல்லிட்டு யார் தயாராக முடியும்? ஒரு டைம் லென்த்து டைம் எடுத்து அது ஜனங்களுக்கு கொண்டு போய் காட்டுறதுக்கு நாங்கள்லாம் ஓட்டு கேட்கறதுக்கான டைமே இல்லாமல் படக்குன்னு
15 நாள்
கோர்ட்லேயும் இருக்குண்ணா,
போட்டால்
கோர்ட்லேயும் இருக்கு, அதையும் சொல்லுங்க.
கோர்ட்லேயும் இருக்குது. இது மறுபடியும் 23ஆம் தேதி ஏதோ
15 டேஸ் அன்னைக்கு.
ஆமாம், இந்த கேஸ் இருக்கு.
23ஆம் தேதி இந்த கேஸ் மறுபடியும் இப்போ வருகிறது. அதனால் என்ன நடக்கல, முதல்ல இந்த எலெக்ஷன் நடக்கட்டும் பார்ப்போம். ஆனால் இதன் மூலமாக எங்கள் மெம்பருக்கும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.